இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் தொடர் இருசக்கர வாகனங்கள் திருட்டு, பண்ருட்டி வாலிபர் கைது, வாகனங்கள் பறிமுதல். உலக நன்மை வேண்டி ஆன்மீக பயணம், நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. புத்தாண்டையொட்டி புதுச்சேரியில் குவியும் சுற்றுலா பயணிகள், போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கும் மக்கள். புத்தாண்டுக்கு முந்தைய இறுதி வாரம் என்பதால் புதுச்சேரியில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்ததால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு வார இறுதி நாட்கள் மட்டுமின்றி வார நாட்களிலும் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். இந்த நிலையில் புத்தாண்டின் முந்தைய வாரம் என்பதால் கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு வருகை புரிந்துள்ளனர். இதன் காரணமாக கடற்கரையில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கூட்டம் அலைமோதியது. மேலும் நகரின் பல்வேறு முக்கிய சந்திப்புகளிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மேலும் புத்தாண்டை வரவேற்கும் வகையில் நட்சத்திர விடுதிகளில் மின் விளக்குகளால் அலங்கரித்து கவர்ந்துள்ளது. புதுச்சேரியில் பதினான்கு இருசக்கர வாகனங்களை திருடிய பண்ருட்டியை சேர்ந்த வாலிபரை சிசிடிவி காட்சிகள் மூலமாக அடையாளம் கண்ட போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி முதலியார்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் தமிழ்வேந்தன் கட்டிட பொறியாளராக பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதியன்று திருவள்ளுவர் சாலையில் நடைபெற்று வரும் கட்டிட வேலையை பார்வையிட தனது ஸ்பிளண்டர் இருசக்கர வாகனத்தில் சென்று அதனை கட்டிட வாசலில் நிறுத்திவிட்டு உள்ளே சென்றுவிட்டு வெளியே வந்து பார்த்தபோது அவரது இருசக்கர வாகனம் மாயமாகி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் இதுகுறித்து உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் வாலிபர் ஒருவர் கள்ளச்சாவி பயன்படுத்தி தமிழ்வேந்தனின் இருசக்கர வாகனத்தை திருடி செல்வது பதிவாகியிருந்தது. அக்காட்சிகளை கொண்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் நேற்று முன்தினம் கடலூர் புதுச்சேரி சாலையில் உள்ள தற்காலிக பேருந்து நிலைய இருசக்கர வாகன நிறுத்துமிடத்தில் சந்தேகப்படும்படியாக சுற்றித்திருந்த வாலிபரை போலீசார் பிடித்தபோது இருசக்கர வாகன சிசிடிவி காட்சியில் இருந்த அதே நபர் என கண்டறிந்து அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்ததில் அந்த நபர் கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை சேர்ந்த அரவிந்த் எனவும் இவர் பேருந்தில் புதுச்சேரிக்கு வந்து பல்வேறு பகுதிகளில் பதினான்கிற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களை திருடியிருப்பது தெரிய வந்ததை அடுத்து அவர் ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் உட்பட இரண்டு வாகனங்களை மட்டும் பறிமுதல் செய்த போலீசார் அவரை நீதிபதி முன் சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து அவரை காவலில் எடுத்து அவர் திருடிய மற்ற வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்ய உள்ளனர்.
உலக நன்மை வேண்டி நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் நாம சங்கீர்த்தனைகள் பாடியவாறு புதுச்சேரியிலிருந்து பஞ்சவடி ஆலயத்திற்கு பாத யாத்திரை மேற்கொண்டனர். புதுச்சேரி ஸ்ரீ வேங்கடச்சலபதி பஜனை கூடம் சார்பில் ஆண்டுதோறும் உலக நன்மை வேண்டி புதுச்சேரியிலிருந்து பக்தர்கள் விழுப்புரம் மாவட்டம் பஞ்சவடியில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு பாத யாத்திரை செல்வது வழக்கம். அதன்படி இருபத்தி ஒன்றாம் ஆண்டாக புதுச்சேரி காந்தி வீதியில் உள்ள பெருமாள் கோவிலில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் நாம சங்கீர்த்தனைகள் பாடியவாறு பாத யாத்திரையாக புறப்பட்டு சென்றனர். நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு படங்கள் நடித்திருக்கிறேன், எண்பத்தி ஏழு பெண்களை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்திருக்கிறேன், அது எல்லாம் இந்த ஓவியத்திற்கு சமமாகாது என புதுச்சேரியில் நடைபெற்ற ஓவிய கண்காட்சியில் நடிகர் சிவகுமார் பேச்சு. புதுச்சேரியில் ஓவியர் ஏழுமலையின் நீர்வண்ண ஓவிய கண்காட்சி காட்சிப்படுத்தப்பட்டது. மண்ணின் மனம் என்ற தலைப்பிலான இந்த கண்காட்சியை நடிகர் சிவகுமார் துவக்கி வைத்தார். வரும் பத்தாம் தேதி வரை நடைபெறும் இந்த கண்காட்சியின் துவக்க விழாவில் மூத்த ஓவிய கலைஞர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட நடிகர் சிவகுமார் அனைத்து ஓவியர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஓவியத்துறையில் இருக்கும் ஏழுமலையின் கண்காட்சியில் புதுச்சேரி, ஹரித்துவார், வாரணாசி, பிரான்ஸ், ஜெய்ப்பூர் ஆகிய பகுதிகளில் வரைந்த ஓவியங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதனை ஏராளமான பொதுமக்கள் மற்றும் ஓவிய ரசிகர்கள் கண்டு ரசித்தனர். தொடர்ந்து விழாவில் பேசிய நடிகர் சிவகுமார் தனது ஓவியங்கள் பற்றிய அனுபவங்களை சக ஓவியர்களுடன் பகிர்ந்து கொண்டார். மேலும் தான் நூத்தி தொண்ணூத்தி ஏழு படங்களில் நடித்துள்ளதாகவும் எண்பத்தி ஏழு பெண்களை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்துள்ளதாகவும் அனுபவத்தை பகிர்ந்து கொண்ட சிவகுமார் அதை விட இந்த ஓவிய நூல் வெளியிடுவது மிகப்பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் தெரிவித்தார். புதுச்சேரி யோகாஞ்சலி நாட்டியாலயம் சார்பாக நாட்டிய நாடகம் புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. யோக மகரிஷி டாக்டர் சுவாமி கீதானந்த கிரி குரு மகராஜின் முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு மகா சமாதி மற்றும் நூத்தி பதினேழாம் ஆண்டு ஜெயந்தி விழாவை முன்னிட்டு புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் யோகாஞ்சலி நாட்டியாலயம் சார்பாக ஜெய் ஸ்ரீ அனுமான் நாட்டிய நாடகம் நடைபெற்றது. யோகாஞ்சலி நாட்டியாலய இயக்குனர் மீனாட்சி தேவி பவன்யானி குத்து விளக்கேற்றி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். தலைவர் டாக்டர் ஆனந்த பாலயோகி பவானி தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் தேவசேனா பவானி முன்னிலை வகித்தார். பொது மேலாளர் சண்முகம் வரவேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக பாரதியார் பல்கலைக்கூட ஓய்வு பெற்ற இசைத்துறை தலைவர் சாந்தி பாபு, தலைவாசல் கலைக்குழு நிறுவனர் செல்லப்ப ஜெக சண்முகம், புதுச்சேரி கலக்கல் காங்கேயன், அகில உலக கும்ஸ் யோகா நிறுவனர் குமரன், குருகுல ஆசிரம் நிறுவனர் ஞானதேவ் கிரி, மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி பேராசிரியர் அனந்த கிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு பரதநாட்டிய மாணவிகளை பாராட்டி நினைவு பரிசு வழங்கினார்கள். முன்னதாக மாணவ மாணவிகளின் நாட்டிய நாடகம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலைத்துறையில் சிறந்த வல்லுநர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்திருந்தனர்.
சேஃபெட் இன்ஃபோடெக் மென்பொருள் நிறுவனத்தின் பன்னிரெண்டாவது ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் ஜவஹர் நகரில் அமைந்துள்ள சேஃபெட் இன்ஃபோடெக் மென்பொருள் நிறுவனத்தின் பன்னிரெண்டாவது ஆண்டு விழா அபிகிருஷ்ணா ஹோட்டலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அபிகிருஷ்ணா டைல்ஸ் ஷோரூம் மற்றும் ஹோட்டல் அபிகிருஷ்ணாவின் நிர்வாக இயக்குநர் செந்தில்குமார் சிறப்பு விருந்தினராகவும், பாண்டிச்சேரி வேளாண்மை கல்லூரி தலைவர் கணேஷ் முதன்மை விருந்தினராகவும் கலந்து கொண்டனர். பிஎன்ஐ இண்டிகோ தலைவர் வெற்றிவேலா, கம்ப்யூட்டர் உரிமையாளர் மகேந்திரன் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டனர். விழாவிற்கு சேஃபெட் இன்ஃபோடெக் நிறுவனர் மணிவண்ணன், சுபத்ரா மற்றும் பிரத்யுமனன் அனைவரையும் வரவேற்றனர். அனிதா முழு நிகழ்வையும் தொகுத்து வழங்கினார். சேஃபெட் இன்ஃபோடெக் இயக்குனர் சுருதி எழிலன், அனிதா, சந்தோஷ், அருள் மணிகண்டன் ஆகியோர் ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்வுகளில் சேஃபெட் இன்ஃபோடெக்கின் the book of journey புத்தகமும் வெளியிடப்பட்டது. W W dot V C R D S dot com என்ற டிஜிட்டல் வணிக அட்டையை அறிமுகப்படுத்தியது மற்றும் பாண்டிச்சேரி முழு அடைவு இணையதளம் W W dot Pondy tours dot com தொடங்கப்பட்டது. அனைத்து பிஎன்ஐ இண்டிகோ குடும்ப உறுப்பினர்களும் தனது குடும்பத்துடன் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டனர். ஹைதராபாத்தில் ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷனல் இந்தியா தேசிய மாநாடு நடைபெற்றது. ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷனல் இந்தியா தேசிய மாநாடு ஹைதராபாத்தில் நடைபெற்றது. மாநாட்டில் இந்தியா முழுவதும் உள்ள சீனியர் ஜேசிக்கள் மற்றும் ஜேசிக்கள் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். தேசிய மாநாட்டில் தெலுங்கானா ஆளுநர் மேதகு ஜிஷ்ணுதேவ் வர்மா குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். மற்றும் ஜேசிஐ இந்திய அலுமினிய கிளப் தேசிய சேர்மன் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் ஜேசிஐ இந்திய தேசிய தலைவர் ராகேஷ் சர்மா மாநாட்டில் சிறப்புரையாற்றினார். மேலும் இவ்வாண்டு சிறப்பாக செயல்பட்ட ஜேசிகளுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஜேசி அலுமினிய கிளப் தேசிய சேர்மன் அஞ்சலி குப்தா, துணை சேர்மனாக தமிழ்நாட்டை சேர்ந்தவரும் மண்டலம் பதினாறின் ராணிப்பேட்டையை சேர்ந்த மணிவண்ணன் தேர்வு செய்யப்பட்டார். மேலும் மண்டலம் பதினாறின் சேர்மனாக ஓசூரை சேர்ந்த செல்வராஜ் தேர்வு செய்யப்பட்டார். மாநாட்டில் முன்னாள் சேர்மன் ரமேஷ் ராஜேந்திரன் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த ஜே சி நாகராஜன் புதியதாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் ஏராளமான ஜேசிக்கள் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். புதுச்சேரி அன்னை கலைக்கூடம் சார்பில் அழகிய புதுச்சேரி என்ற தலைப்பில் நடத்தப்பட்ட ஓவியப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி அன்னை கலைக்கூடம் சார்பில் அழகிய புதுச்சேரி என்ற தலைப்பில் நடைபெற்ற ஓவியப் போட்டி பரிசளிப்பு விழா அன்னை கலைக்கூட வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பாரதியார் பல்கலைக்கூடத்தின் நுண்கலைத்துறை தலைவர் பிரபாகரன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். கலை பண்பாட்டுத்துறையின் இயக்குநர் கலிய பெருமாள் அவர்கள் மாணவர்களை பாராட்டி பரிசுகளை வழங்கினார். இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது ஓவிய திறமைகளை வெளிப்படுத்தி பரிசுகளை பெற்றனர். இதில் மனித உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பு புதுச்சேரி கிளையின் தலைவர் ஜெகதீசன், பொதுச் செயலாளர் ரவி, அரசு ஊழியர் சம்மேளன சங்கங்களின் கூட்டியக்கத்தின் நிறுவன ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ஆனந்தராசன், யாத்ரா கலை பண்பாட்டு நிறுவனத்தின் நிறுவனர் யாத்ரா சீனிவாசன், ஆறுமுகம் பேப்பர் ஏஜென்சி நிறுவனர் தோழர் ஆறுமுகம், தமிழ்நாடு கலை இலக்கிய சங்கத்தின் புதுச்சேரி மாநில குழு தலைவர் பாலசுப்ரமணியம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். அன்னை கலைக்கூடத்தின் நிர்வாக அறங்காவலர் ரத்தின இனியவன் வரவேற்று பேசினார். கலைமாமணி ஓவியர் முனுசாமி தலைமை தாங்கினார். அன்னை கல்வி நிறுவனத்தின் தாளாளர் சேவா ரத்னா கவிதா முன்னிலை வகித்தார்.
எல்லோரா நுண்கலை பண்பாட்டு அமைப்பின் செயலாளர் ஓவியர் ராஜகண்ணன் நன்றி கூறினார். இதில் மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவில் அம்பலத்தில் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி மண்டல பூஜை விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநில அரியாங்குப்பம் ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவிலில் அம்பலத்து ஸ்ரீ ஐயப்ப சுவாமி மண்டல பூஜை விழா நேற்று முன்தினம் மாலை ஏழு மணி அளவில் ஐயப்ப பூஜையுடன் விழா ஆரம்பித்து பஜனை பாடல் பாடி தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியினை அரியாங்குப்பம் ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவில் அறங்காவலர் குழு மற்றும் அருள்மிகு ஐயப்ப சேவா சங்கம் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் சார்பில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியின் தட்டாஞ்சாவடி தொகுதி நாம் தமிழர் கட்சி சார்பாக உறுப்பினர் சேர்க்கை முகாம் மற்றும் மரக்கன்று வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தட்டாஞ்சாவடி தொகுதி பொறுப்பாளர்கள் பாலாஜி, சங்கர், ராஜ்குமார், லாஸ்பேட்டை பொறுப்பாளர்கள் நிர்மல், மணிபாரதி மற்றும் ரமேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஃபார்ம் கொடுக்குற மாதிரிண்ணா, அவங்கள ஒரு ஃபார்ம் கொடுக்குற மாதிரி இல்லைங்க.
கேப்டன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் புதுச்சேரி மாநில தேமுதிக செயலாளர் வேலு தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த தேமுதிக தலைவரும் புரட்சி கலைஞருமான விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அவரது ஆதரவாளர்கள் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநில தேமுதிக கழக செயலாளர் வேலு தலைமையில் புதுச்சேரி மாநிலத்தின் ஊசுடு தொகுதி, மங்களம் தொகுதி, நெட்டப்பாக்கம் தொகுதி உள்ளிட்ட பல்வேறு தொகுதிகளில் புரட்சி கலைஞரின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. மேலும் கேப்டன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தேமுதிக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கல்வி சுற்றுலாவாக புதுவை வந்த தமிழக கல்லூரி மாணவர்கள் புதுவை அருங்காட்சியகம் மூலம் இந்திரா காந்தி தேசிய கலை மையத்தை பார்வையிட்டு கலந்துரையாடினார்கள். புதுச்சேரியில் இயங்கி வரும் தனியார் அருங்காட்சியகமான புதுவை அருங்காட்சியகம் பல நிகழ்வுகளை முன்னெடுத்து வருகிறது. அவற்றுள் சுற்றுலா திட்ட நிகழ்வு முதன்மையானது. இந்த நிகழ்வு பொதுவாக பொழுதுபோக்கு நோக்கில் மட்டும் அமையாமல் அறிவு பயன் தரக்கூடிய கல்வி சுற்றுலாவாக முன்னெடுக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை சவுடாம்பிகா தனியார் கல்லூரி மாணவர்கள் புதுவைக்கு கல்வி சுற்றுலா வந்தனர். புதுவை அருங்காட்சியகத்தின் நிறுவனர் அறிவன் தலைமையில் கல்லூரி மாணவர்கள் முருங்கப்பாக்கம் கைவினை கிராமத்தில் அமைந்துள்ள இந்திரா காந்தி தேசிய கலை மையத்தின் செயல்பாடுகளை பார்வையிட்டு மண்டல இயக்குநருடன் கலந்துரையாடினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுவை அருங்காட்சியக குழுவினர் செய்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் தொடர் இருசக்கர வாகனங்கள் திருட்டு, பண்ருட்டி வாலிபர் கைது, வாகனங்கள் பறிமுதல். உலக நன்மை வேண்டி ஆன்மீக பயணம், நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. புத்தாண்டையொட்டி புதுச்சேரியில் குவியும் சுற்றுலா பயணிகள், போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கும் மக்கள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.